இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்கத்தக்கதாக ரோமருடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வார்த்தைகளை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே.
ஆமென்.
பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறதென்று நினைத்துக்கொள்.
ம் ஆமென். ம்
நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டது என்று சொல்லுகிறாயே, நல்லது. அவிவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. சுவாப கிளைகளை தேவன் தப்பவிடாதிருக்க உன்னையும் தப்ப விட மாட்டார் என்று எச்சரிக்கையாயிரு.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் பரலோகத்தின் தேவன் இரண்டு மரங்களை குறித்து நம்மோடு கூட நினைப்பூட்டுகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று ஒலிவ மரம், இன்னொன்று காட்டொலிவோ மரம். இந்த இரண்டு மரங்களினுடைய சுபாவத்தையும் இந்த இரண்டு மர மரங்களுடைய குணாதிசயத்தையும் உன்னிடத்தில் பேசுகிறார். அல்லேலூயா. ஒலிவோ மரம் என்று சொல்லக்கூடியதை இஸ்ரவேல் ஜனமாகவும் காட்டொலிவோ மரத்தை புறஜாதிகளையும் குறிக்கிற காரணத்தினுடைய ஊடாய் தேவன் நம்முடைய மத்தியிலே விளம்பி தருகிறார். இங்க என்ன அப்படின்னா, ஒலிவோ மரமாகிய இஸ்ரவேல் ஜனம் தன்னுடைய அவிசுவாசத்தினாலே ஒலிவோ மரத்திலிருந்து தரிக்கப்படுகிற ஒரு அனுபவம். புறஜாதிகள் தங்களுடைய விசுவாசத்தினால் காட்டொலிவோ மரத்திலிருந்து தரிக்கப்படுகிற ஒரு சுபாவம். ரெண்டு பேருமே தரிக்கப்படுகிறார்கள். ஒன்று விசுவாசத்தினால் தரிக்கப்படுகிறார்கள், இன்னொன்று அவிசுவாசத்தினால் தரிக்கப்படுகிறார்கள். அவிசுவாசத்தினால் தரிக்கப்படுகிறவர்கள் கைவிடப்படுகிறார்கள், விசுவாசத்தினால் தரிக்கப்படுகிறவர்கள் ஒலிவோ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுகிறார்கள். அதாவது இஸ்ரவேலரிடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு புறஜாதிகள் என்கின்ற காட்டொலிவோ மரமாகிய நாம் இஸ்ரவேலராக உருமாற்றப்படுகிறோம். எதுல? விசுவாசத்துல. இப்படி ரெண்டு மரம், இந்த ரெண்டு மரத்தினுடைய குணம் ஒன்னு விசுவாசம், ஒன்னு அவிசுவாசம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புறஜாதியாகிய காட்டொலிவோ மரம் விசுவாசத்துக்குள்ளாக கடந்து போகிறது. கொஞ்ச நாள் தான் அது, நிரந்தரம் அல்ல. பிள்ளைகளுடைய, அதாவது ஒலிவ மரத்தினுடைய அவிசுவாசம் நிரந்தரம் அல்ல, அதுவும் கொஞ்ச நாள். அல்லேலூயா. நாம இந்த இந்த காரியத்தை சரியா புரியணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சரியா புரியல. ஏதோ அவருடைய கிருபையினால நான் சத்தியத்துக்குள்ள வந்தேன், இந்த எண்ணம் இல்லை. நான் தேவனை அறிந்து விட்டேன், நான் தேவனோடு கூட இருக்கிறேன், எனக்கு தேவன் எல்லாம் செய்கிறார். இந்த எண்ணங்கள் நம்மிடத்தில் அநேகமாக இருக்கிறது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இது நிரந்தரம் அல்ல. எப்படி இஸ்ரவேல் ஜனமாகிய அவருடைய சொந்த ஜனம் அவிசுவாசத்துக்குள் கடந்து போன போது அந்த மரக்கிளையை வெட்டி தகர்த்தாரோ, அதுபோல விசுவாசத்தில் நம்பிக்கை வைத்து உன்னை கிட்டி சேர்த்த தேவன் உன்னுக்குள் அவிசுவாசம் கடந்து வருகிற போது உன்னையும் தகர்த்தெறிவார். ஏன்னா அவர் கையில நல்ல கோடாரி இருக்கு தெரியுமா? அவர் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? கோடாரி ஆனது மரங்களின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனியாகிய விசுவாசம் இல்லாவிட்டால் அவர்கள் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். Praise yeshua. இப்ப நம்ம சரியா புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டு மரம், ஒன்று இஸ்ரவேலராகிய ஒலிவ மரம், இன்னொன்று புறஜாதியாகிய காட்டொலிவ மரம். இந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு குணம் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனம் அவருடைய சொந்த பிள்ளைகள், இவர்களிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டிய இந்த பிள்ளைகள் அவிசுவாசத்தினுடைய ஊடாய் கடந்து போனார்கள், தகர்த்தெறியப்பட்டார்கள். அவிசுவாசியாக இருக்க வேண்டிய புறஜாதிகள் என்ன செஞ்சாங்க? விசுவாசிச்சாங்க, சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. ஆனா ஒன்று, இதை இன்னும் புரிந்து கொள்ளுங்கள், அவிசுவாசத்திற்குள்ளானது இஸ்ரவேல் ஆகிய ஒலிவ மரம் முழுவதும் அல்ல, ஒரு கிளை, ஒரே ஒரு கிளை. இப்ப காட்டொலிவ மரமாகிய புறஜாதிகள் முழுவதும் விசுவாசத்துக்குள் கடந்து போகவில்லை, அதிலும் ஒரு கிளை விசுவாசத்துக்குள் போனது. ஆமென். அங்கு ஒரு கிளை ரட்சிப்பை இழந்த போது இங்கு ஒரு கிளை ரட்சிப்புக்குள் கடந்து போகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மொத்த இஸ்ரவேலும் விழுந்து போகவில்லை, மொத்த புறஜாதிகளும் ஒட்ட வைக்கப்படவில்லை.
ஒரு சந்ததி, ஒரு ஜாதி என்னை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாய் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். புற ஜாதிகள்ல ஒரே ஒரு சந்ததியை மட்டும் கையில் எடுத்திருக்கிறார். இஸ்ரவேல்ல ஒரு சந்ததியை மட்டும் அவர் கையில் எடுத்தார். அந்த சந்ததி விசுவாசத்தை இழந்தது. அல்லேலூயா. அவர் யூத கோத்திரத்தின் சிங்கம், யூத சந்ததியை தன் கையில் வைத்திருந்தார். அவர் யாரை கையில் வைத்திருந்தாரோ, யாரை அதிகமாக நேசித்தாரோ அவர்களில் ஒரு பகுதி அவருடைய சமூகத்தை விட்டு வெளியில் போக அவிசுவாசம் உள்ளே வந்தது. புறஜாதிகள் என்று கருதின ஜனங்களில் ஒரு கூட்டம் பேர் விசுவாசித்தார்கள். விசுவாசித்தவர்களை காட்டொலிவோ மரம் என்றிருந்த அந்த குணத்தை மாற்றி ஒலிவோ மரமாகிய இஸ்ரவேலருடைய குணத்துக்குள் அவர்களை கொண்டு வந்தார்கள். ஆனபடியினால் இவர்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக மாறினார்கள். அல்லேலூயா. பிள்ளைகள் இஸ்ரவேலர், புறஜாதிகளாகிய நாம் விசுவாசத்துக்குள் கடந்து வந்தபடியினால் பிள்ளைகள் அல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகள், மாம்சத்துக்குரிய பிள்ளைகள் அல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். அதிசீக்கிரமாக நம்முடைய விசுவாசம் நம்மை விட்டு கடந்து போகுமானால் நாம் ஒரு நாள் வெட்டப்பட்டு புறம்பே தள்ளப்படுவோம். அப்போது நாம் அக்கினிக்கு இரையாவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க.
இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும்.
அவிசுவாசம் அவங்கள விட்டு போயிடுமா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் அவருடைய அவிசுவாசம் போறது போல ஒரு நாள் உன்னுடைய விசுவாசம் உன்னை விட்டு போகும். அதனால தான் சொல்றாரு, மேட்டிமைப்படாத. அவர் சொந்த ஜனத்தை விட்டு விட்டு புறஜாதியாகிய உன்னை நான் கையில் எடுத்தேன் என்பதற்காக நீ மேட்டிமை கொள்ளாதே. ஒரு நாள் உன்னுடைய மேட்டிமை நிமித்தமாக நீ விழுந்து போவாய். இருபத்தி மூணாவது வருஷத்தை வாசிங்க.
அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால்
அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திராதிருந்தால்,
அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள்.
யாரு? இஸ்ரவேல் ஜனம், அவருடைய சொந்த பிள்ளைங்க, மாம்ச பிள்ளைகள் ஒட்ட வைக்கப்படுவார்கள்.
அவர்களை மறுபடியும் ஒட்ட வைப்பதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறாரே.
ஆமென், அல்லேலூயா. எப்படி வல்லவராய் இருக்கிறார்? விசுவாசித்து உள்ள வந்தியே, உன்னுடைய விசுவாசத்தை நீ என்னைக்கு கொலைக்கிறியோ அன்னைக்கு அவர்களுடைய விசுவாசம் வர்த்திக்கப்படும். நல்லா புரிஞ்சு கொடுங்க.
நாம விசுவாசத்தினால தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த விசுவாசம் என்றைக்கு அவிசுவாசமாக மாறுகிறதோ அன்றைக்கு நாம் புறம்பே தள்ளப்படுவோம். இதுதான் மரத்தினுடைய குணம். ஏன்னா இஸ்ரவேலுடைய, அதாவது ஒலிவோ மரத்தினுடைய வேர் இன்னும் நிலத்தில் இருக்கிறது. அந்த மரம் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு கிளைதான் அறுக்கப்பட்டது. புறஜாதிகளுடைய மரம், அதாவது காட்டொலிவ மரம் இன்னும் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு கிளை தரிக்கப்பட்டு ஒலிவ மரத்தினுடைய கிளை ஒட்டப்பட்டது. அதுதான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனம் கிறிஸ்தவர்கள் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனம் தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள் யாரை ஆராதிக்கிறார்கள் என்று சொன்னால் இயேசுவை ஆராதிக்கவில்லை, ஜீசஸை ஆராதிக்கவில்லை. அவர்கள் யாவாகிய தேவனை ஆராதிக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் இஸ்ரவேல் ஜனம், அவருடைய சொந்த பிள்ளைகள் யாவாகிய தேவனை ஆராதிக்கிறார்களே ஒழிய இயேசுவையோ ஜீசஸையோ ஆராதிக்கவில்லை. இப்ப புறஜாதி ஜனங்கள், இயேசுவையும் ஜீசஸையும் ஆராதிக்கிற ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கமாக மாற்றப்படும் போது யாரை ஆராதிக்கணும்? இயேசுவை இல்லை, ஜீசஸை இல்லை, இஸ்ரவேல் ஜனங்கள் யாரை ஆராதிக்கிறார்களோ. அல்லேலூயா. ஏன்னா நம்ம உருமாற்றம் ஆகி இஸ்ரவேலராக மாறணும். அப்ப அவர்களுடைய குணம் நம்மிடத்தில் கடந்து வரணும். நம்ம குணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட பூத்தக்கூடாது. அவர்களுடைய குணம், ஏன்னா நாம அவர்களுடைய அந்த மரத்தில் ஒட்ட வைக்கப்படுகிறோம். அவர்கள் நம்மிடத்தில் வந்து ஒட்டவில்லை, நாம் ஒட்டப்படுகிறோம். ஒட்டப்படுகிற நாம் அவர்களுடைய குணாதிசயத்தை நாம் பெற வேண்டும். அப்படியானால் அவர்கள் ஆராதிக்கிற தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். அவர்கள் ஆராதிக்கிற தேவன் யா. இந்த யாவாகிய தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க இந்த பூமியில் வந்தார். எப்படி வந்தார்? யாவாக வந்தார். யா வா வந்தார். அவர் மோசேயோடு கூட இருந்தார். மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தார். இப்ப அவர்கள் இஸ்ரவேல் கூட்டமாக வாழ்கிறார்கள். சிதறடிக்கப்பட்டார்கள், ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். ரைட். இப்ப புறஜாதிகளுக்கு அவர் ரட்சிப்பை கொடுப்பதற்காக மறுபடியும் இந்த பூமியில் வருகிறார். எப்படி வருகிறார்? யாவாகிய தேவன் புறஜாதிகளை ரட்சிக்க யா சுவாவாக வருகிறார். யாவாகிய தேவன் சுவா என்ற பாவத்திலிருந்து ஒரு ரட்சிப்பை கொடுக்க இந்த பூமிக்கு வந்தார்.
இப்ப புறஜாதிகளாகிய நாம் இஸ்ரவேலராகிய ஒலிவோ மரத்தோடு ஒட்ட வைக்கப்படும் போது ஒலிவோ மரத்தினுடைய குணாதிசயமாக நாம் மாற வேண்டும். காட்டொலிவ மரத்தினுடைய குணம் என்ன இருக்கக்கூடாது நம்மகிட்ட. காட்டொலிவ மரத்தினுடைய குணம் என்ன? ஜீசஸை ஆராதிப்பது, இயேசுவை ஆராதிப்பது. ஆனால் இஸ்ரவேலருடைய அந்த ஒலிவ மரத்தினுடைய குணம் என்ன? ஒலிவ மரத்தினுடைய குணம் யாவை ஆராதிப்பது. அப்ப நம்ம யாரை ஆராதிக்கணும்? இப்போ இப்ப தெரிந்து கொண்டார். நம்முடைய விசுவாசத்தினுடைய ஊடாய் காட்டொலிவோ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு ஒலிவோ மரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். இப்போது நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இப்ப இஸ்ரவேலர்கள் ஆராதிக்கிற தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்க வேண்டும். அப்பதான் நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இல்லையானால் இன்னும் நீங்கள் காட்டொலிவோ மரத்தினுடைய கிளையாகிய புறஜாதிகளாகவே இருப்பீர்கள். வேதத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளுங்கள். காட்டொலிவோ மரத்திலிருந்து வெட்டப்பட்ட கிளை தன் குணாதிசயத்தை, விசுவாசத்தை இஸ்ரவேலின் தேவனிடத்தில் மாற்றவில்லை என்று சொன்னால் உங்களிடத்திலே அவிசுவாசம் வரும். அந்த அவிசுவாசம் மறுபடியும் உங்களை வெட்டி ஒலிவா மரத்திலிருந்து பிரித்துவிடும். ஆமென். ஆனபடினால் சத்தத்தை கேட்கிற தேவ ஜனங்கள் காட்டொலிவோ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு ஒலிவோ மரத்தோடு கூட இணைக்கப்பட்டபடியினால் நீங்கள் விசுவாசிக்க வேண்டியது யாவாகிய யாசுவா மேசியாவை. இந்த விசுவாசம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால், இந்த தேவனிடத்தில் அவிசுவாசம் வந்தால் ஒரு நாள் நீங்கள் வெட்டப்பட்டு புறம்பே தள்ளப்படுவீர்கள். அல்லேலூயா. இது கிறிஸ்தவர்களுக்கு கேட்க கடினமாகத்தான் இருக்கும்.